Hi friends, welcome to Vijirajeshvlogs. School டயத்தில் ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய சாதம் இந்த தக்காளி சாதம் தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு 10 பல் பூண்டு பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரு 3 மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி சாதத்துக்கு உங்கள் குவான்டிட்டி பொறுத்து எவ்வளோ தக்காளி வெங்காயம் சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 4 வெங்காயம் நான் கட் பண்ணி நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேங்க. எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்குங்க தக்காளி சாதத்துக்கு. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் வெங்காயம் பொன்னிறமாக வரட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கியிருக்க வெங்காயத்தை கொஞ்சம் பெரிய சைஸாக நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போது வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக அதை கட் பண்ணியிருக்கலாங்க தக்காளி. அப்போ தான் நல்லாயிருக்கும், தக்காளி சாதத்துக்கு பார்வையாக இருக்கும். ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நல்லா விட்டுடலாங்க. பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி விட்டுடுங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த டயத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருங்க. காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, சால்ட்டு சேர்த்து நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. ஆயில் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. நம்ம இதில் வந்து தண்ணி ஊற்ற போகிறது இல்லைங்க. நம்ம இப்படியே தான் நம்ம கிரேவி மாதிரி நம்ம பண்ண போகிறோம். இதில் தண்ணி ஊற்றாமல் பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த டயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கூட நம்ம சாதத்தோட கலரி லஞ்சுக்கு ரெடி பண்ணி தரலாங்க. பார்த்திங்கன்னா இது நம்ம சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கெலாம் இது சைட் டிஷ்ஷாக வச்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி லஞ்சுக்கு நீங்கள் ரெடி பண்ணும் போது பாயில் பண்ண எக்கு, உருளைக்கிழங்கு மசாலா, அப்பளம் இந்த மாதிரி வச்சு தந்திங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட்டில் இருக்குங்க இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.